பாமகவினுடைய ராமதாஸை போலவே 7 தொகுதிகளை கேட்டுக்கொண்டிருக்கிறதா தேமுதிக விஜயகாந்த் மற்றும் தேமுதிகவிற்காக 15 தொகுதிகளில் மட்டும் போட்டியிடுகிறதா அதிமுக அப்படிங்கிற கேள்வியோடு தான் இன்றைய செய்தி நிகழ்ச்சி இன்றைக்கு பயணிக்க இருக்கிறது. இந்த இன்றைய செய்தி நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக பத்திரிகையாளர் லட்சுமி இணைகிறாங்க. வணக்கம். அதிமுக கட்டியிருக்கக்கூடிய கூட்டணி, திமுகவினுடைய மெகா கூட்டணிக்கு எதிராக அதிமுக கட்டியிருக்கக்கூடிய கூட்டணியில தேமுதிக கூடும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. தேமுதிக வந்து இரட்டை இலக்கத்துல எங்களுக்கு நீங்க கொடுக்கணும், பாமகவை விட அதிகமாக கொடுக்கணும், அல்லது பாமகவுக்கு நிகரான இடங்களை எங்களுக்கு தொகுதி பங்கீடுல நீங்க கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேஷியங்கள்லாம் போய் கொண்டிருக்கு. அதுக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் பாஜகவினுடைய தலைவர்கள் வராங்க, அதிமுகவினுடைய எல்லா தரப்புல இருந்தும் சொல்லப்படுகிறது, நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்லாம் சொல்றாங்க. தேமுதிகவிற்காக வெறும் 15 இடங்கள்ல மட்டுமே அதிமுக போட்டியிடுமா?
எனக்கு அப்படி தெரியல. அன்றைக்கு நேற்றைக்கு முந்தைய தினம் அதிமுக, பாமக, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அப்படின்றது வந்து அது அந்த தலைவர்கள் மத்தியிலும் சரி தொண்டர்கள் மத்தியிலும் சரி ஒரு உற்சாகத்தை காட்டுவதற்கான ஒரு வழியாக தெரிந்தது. அன்று மாலை பியூஷ் கோயல் அவர்கள் நேரடியாக விஜயகாந்தின் இல்லத்திற்கு சென்று அவரை சந்தித்த பிறகு அந்த கூட்டணியில் ஒரு சரிவு ஏற்பட்டிருக்குமோ இல்லை குழப்பங்கள் இருக்குமோ அப்படின்ற ஒரு தொனியை இது வந்து வெளிக்காட்டியது. இரண்டாவது, அதிமுகவிற்கு இப்போது தேமுதிக பெரிய பலமாக இருக்க போவதில்லை. அதிமுகவிற்கு மட்டுமல்ல திமுகவிற்கும் தேமுதிக இணைவது, கூட்டணியில் இருப்பது என்பது ஒரு பெரிய பலமாக இருக்க போவதில்லை. காரணம், விஜயகாந்த் அவர்கள் 2005 அவர் கட்சியை தொடங்கிய போது மதுரையில் இருந்த கூட்டம், பிறகாக 2006 அவர்கள் பெற்ற 8.33% வாக்குகள், அதற்கு பிறகு 2009 தேர்தலில் ஏறத்தாழ 31 லட்சம் வாக்குகள் பெற்றிருந்தது தேமுதிக, அதாவது 10% வாக்குகள். ஆனால் நாளாக ஆக 2011 தேர்தலில் இல்லை அவங்க வந்து அதிமுகவோட கூட்டணியில் இருந்தார்கள்.
2011 அவங்க எதிர்கட்சியாகவும் வந்தாங்க அதிமுக அலையன்ஸ்.
ஆனால் 2016, 2014, 16 இரண்டும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சரிவை சந்தித்திருக்கிறது தேமுதிகவினுடைய வாக்கு வங்கி. என்னை பொறுத்த வரைக்கும் தேமுதிகவிற்கு இப்போது 2-4% வாக்குகளை தாண்டி பெரிய அளவில் வாக்கு சதவீதம் இருக்க போவதில்லை. அதனால் அதிமுகவோடும் சரி திமுகவோடும் சரி தேமுதிக கூட்டணியில் இருப்பது ஒரு பெரிய பலத்தை இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் கொடுத்துவிடப் போவதில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
இல்ல, இப்ப அதிமுகவினுடைய கூட்டணிக்குள்ள பாமகவை அழைத்து கொண்டு வந்ததை எடப்பாடி பழனிசாமியினுடைய பெரிய வெற்றியாக அதிமுக தொண்டர்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இந்த சூழல்ல தேமுதிகவையும் சேர்த்து அதிமுகவினுடைய கூட்டணிக்குள்ள இழுத்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னா ஸ்டாலின் அமைத்திருக்கக்கூடிய அந்த மெகா கூட்டணிக்கு ஒரு கடுமையான போட்டியை எடப்பாடி பழனிசாமி அமைத்துட்டாரு அப்படிங்கிற ஒரு உற்சாகம் அவங்களுடைய தொண்டர்கள் மத்தியில் இருக்குமா?
இல்லை, திமுகவை பொறுத்த வரைக்கும் தொடக்கத்திலிருந்தே காங்கிரஸோடு இணக்கமான ஒரு சூழலிலும் காங்கிரஸோடு கூட்டணி என்பதையும் தெளிவாக சொல்லி வந்தார்கள். மெகா கூட்டணி என்று எந்த காலத்திலும், அதாவது கருணாநிதி அவர்களுக்கு பிறகாக மெகா கூட்டணி அமைக்கப்படும் என்ற வார்த்தையை திமுக உபயோகித்ததாக எனக்கு தெரியவில்லை.
மாறாக அதிமுக தரப்பில் மெகா கூட்டணி, இது வந்து தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுப்பதற்காக. ஆனால் தொண்டர் காடர் பேஸ் அப்படியே தான் இருக்கா அதிமுகவிற்கு? ஜெயலலிதாவுக்கு பிறகான ஒரு தேர்தல் இது. ஜெயலலிதா இல்லை. கடந்த 2016 தேர்தலில் அவர்கள் வெற்றி பெற்ற வாக்கு சதவிகிதம் அப்படியே தான் இருக்கிறதா, இல்லை ஒவ்வொரு பகுதிகளிலும் வாக்குகள் சரிந்திருக்கிறதா, இப்போது இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு மக்கள் மத்தியில் எப்படிப்பட்ட வரவேற்பு இருக்கிறது, அதெல்லாம் வந்து இப்போ எல்லாமே புதுசு. ஆக கூட்டணி அப்படிங்கிறது மட்டுமே இப்போது பலம் சேர்த்து விட போவதில்லை என்று நினைக்கிறேன்.
இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னீங்க தேமுதிகவுக்கான அந்த வாக்கு சதவிகிதம் எல்லாம் இப்ப குறைந்திருக்கிறது அப்படின்னு. ஆனா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் தான் அதிமுகவுக்கா, திமுகவுக்கா, தேமுதிகவுக்கா, பாமகவுக்கா எந்த கட்சிக்கு எவ்வளவு வாக்கு சதவீதம் இருக்கிறது அப்படிங்கிறதே தேர்தல் வந்தாதான் தெரியும். ஏன்னா டிடிவி தினகரன் இப்ப வந்து புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, அமைப்பு ஆரம்பிச்சிருக்கிறாரு. அது போக மக்கள் நீதி மய்யத்தின் கமல்ஹாசன் வந்திருக்கிறாரு. ஸோ எப்படியெல்லாம் ஓட்டு ஷேர் ஆக போகுது, ஓட்டு சதவீதத்தை எந்தெந்த கட்சிகள் எவ்வளவு வைத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த எலெக்ஷனுக்கு அப்புறமாகத்தானே பார்க்க முடியும். ஸோ தேமுதிகவினுடைய அவசியம் அப்படிங்கிறது இந்த இடத்துல அதிமுகவுக்கு தேவையே படாதா?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் தேவைப்படாது. ஏன்னால் விஜயகாந்த் அவர்கள் ஒரு மாற்று சக்தியாக, ஒரு மாற்று அரசியலை கொடுக்கக்கூடியவராக பார்க்கப்பட்டார். 2005 அவர் கட்சி தொடங்கிய போது அவர் வந்து டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் ஒரு ஆல்டர்னேட் அப்படி தான் பேசப்பட்டார். அதற்கு பிறகு 2006 தேர்தலில் அவருடைய வாக்கு வங்கியும், அவர் ஒரு எம்எல்ஏ தான், அவர் மட்டும்தான் எம்எல்ஏ. அவர் வாக்கு சதவிகிதம் ஒரு மிகப்பெரிய, இரண்டு பெரிய திராவிட கட்சிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய சவாலாகவே அமைந்தது. ஆனால் 2009 தேர்தலில் அவர்கள் பெற்ற வாக்குகளும் அப்படித்தான், தனித்து போட்டியிட்டார். 2016க்கு பிறகு 11, 16க்கு பிறகாக தேமுதிகவினுடைய அரசியல் யுக்திகள் சரிவர இல்லாததால் ஒரு சரிவையே சந்தித்திருக்கிறது. இன்னைக்கு டிஎம்டிகேவோட காடர் பேஸ் எல்லா இடத்துலையும் அப்படிதான் அப்படியே இருக்கா அப்படின்னா ஈரோடு ஆயிடுச்சுன்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் தொண்டர்களை சந்தித்ததாக தெரியவில்லை. அதற்கு அவருடைய உடல்நிலை ஒரு காரணம். ஆனால் கட்சி வந்து அந்த கட்டுக்கோப்போட இன்னும் அப்படியே தான் இருக்கா அப்படிங்கிறது தெளிவாகவே இல்லை.
நீங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த முடிவெடுப்பதன் காரணமாகத்தான் அந்த கடந்த காலங்களில் தேமுதிகவினுடைய அந்த சரிவு அப்படின்னு இருந்திருக்கு. 2014 எலெக்ஷன் ஆகட்டும், 2016 ஆகட்டும், 2016 கூட யார் கூட அவங்க கூட்டணி வருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப எதிர்பார்ப்பாக இருந்தது. ஆனா அதையெல்லாம் தாண்டி இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பாமகவிற்கு, அதாவது தமிழகத்துல 3 பிரதான கட்சிகள்னா முதல்ல திமுக, அதிமுக 2 கட்சிகள், அதற்கு அடுத்தபடியாக இருந்தது தேமுதிக. ஆனா இப்ப அதிமுகவினுடைய கூட்டணியில் 7 தொகுதிகளையும் ஒரு ராஜ்யசபா சீட்டையும் பாமகவுக்கு கொடுத்ததன் காரணமாக மூன்றாவது பெரிய கட்சியா பாமக எங்க வந்துருமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தின் காரணமாக, ஒரு பதற்றத்தின் காரணமாக தான் தேமுதிக பாமகவுக்கு நிகராக எங்களுக்கு சீட் கொடுக்கணும் அப்படின்னு கேட்கறாங்களா?
இல்லை, எனக்கு அது வந்து இது செய்திகள் இப்படி வெளியானதுதான். அது உறுதியாக அவர்கள் 7 தொகுதிகள் கேட்கிறார்களா, ராஜ்யசபா தொகுதி ராஜ்யசபா சீட்டும் கேட்கிறாங்களா அப்படிங்கிறது எனக்கு முழுமையாக தெரியல.
இல்ல, இது கேஷியமாகத்தான் பேசிக் கொள்ளப்படுகிறது.
நம்ம வந்து ஸ்பெகுலேட்டிவாக இருக்கிறத நம்ம வந்து ஆமாம் ஸ்பெகுலேட்டிவாக இருக்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன்.
ஆனா உள்ளுக்குள்ள பேசுறது எதுவுமே நமக்கு வெளியில சொல்ல மாட்டாங்க.
பாமகவை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய பலம் நார்தர்ன் டிஸ்ட்ரிக்ட்ஸில் கட்டாயம் இருக்கிறது. அது வந்து ஈரோடாகவும் இல்லை. ரெண்டாவது 2016 தேர்தல்களில் அவர்கள் பெற்ற வாக்கு சதவீதம் ஏறத்தாழ பெரும்பாலான தொகுதிகளில் டிசைடிங் ஃபேக்டராக இருந்தது பாமக. ரெண்டாவது அவங்க ஸ்ப்ளிட் பண்ண ஓட்ஸும் அதிகம். ஆனால் டிஎம்டிகே வந்து அதை செய்யலை. காரணம், மக்கள் நல கூட்டணியில் இருந்த தேமுதிக அப்போது அவர்கள் செய்த அரசியல் பிழை 2016 தேர்தலில் விஜயகாந்த் அவர்கள் எடுத்த முடிவு கட்சியினுடைய வளர்ச்சியை பெருமளவில் பாதித்திருக்கிறது.
இல்ல, பாமகவுக்கு குறிப்பிட்ட வட மாவட்டங்கள்ல அதிகளவு ஆதரவு அப்படின்னா தேமுதிகவுக்கு அங்கங்க பரவலாக மக்களுடைய ஆதரவு இருக்கிறதாக தேமுதிகவினுடைய தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது.
ஆமாம் ஆமாம், 2016 தேர்தல்களில் அவர்கள் பெற்ற வாக்குகளும் அதிகம்தான். என சில பெருவாரியான தொகுதிகளில் 50,000 வாக்குகள் வரை பெற்றிருந்தார்கள். இன்னும் சொல்லப்போனால் கோயம்புத்தூர் போன்ற தொகுதிகளில் கூட அவர்களுக்கான வாக்கு வங்கி இருக்கிறது. ஆனால் இப்போது அது அப்படியே தான் இருக்கிறதா? ஏன்னா 2 வருஷமா விஜயகாந்த் அவர்கள் பெரிய அளவில் வெளியில வரல, அவருடைய உடல்நிலை காரணமாக. அவர் இல்லை அப்படின்னாலும் கட்சியினுடைய மற்ற நிர்வாகிகள் கட்சியை வழிநடத்தி சென்றதாகவும் தெரியவில்லை. ஆக தேமுதிகவின் பலம் சரிந்திருக்கிறது என்றுதான் சொல்லுவேன்.
அப்படின்னா நமக்கு வந்து பாமக மட்டுமே போதும், தேமுதிகவினுடைய பலம் குறைந்ததால தேமுதிக வந்தால் நல்லது, வராவிட்டால் நமக்கு எந்த விதமான இழப்பும் இல்லை அப்படின்னு அதிமுக தரப்புல இருந்து நினைக்கிறாங்களா?
ஆமாம், அதிமுக அப்படி நினைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நேற்று வந்து திருநாவுக்கரசர் அவர்கள் சென்று சந்தித்த போது அரசியலும் பேசினோம் என்றுதான் சொன்னாரே தவிர கூட்டணி குறித்து பேசினோம் என்றெல்லாம் சொல்லவில்லை. என்னை பொறுத்த வரைக்கும்
இல்ல, அரசியலும் பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக இதுவும் தானே இருந்திருக்கும்.
இல்லை, தேர்தல் நேரம் அரசியல் பேசினோம், இது இருந்திருக்கும், கட்டாயம் இருந்திருக்கும். ஆனால் கூட்டணிக்கு தேமுதிகவை திமுக தரப்பு கூட்டணிக்கு தேமுதிகவை அழைத்திருப்பார்கள் என்று நான் கருதவில்லை. ஏன்னா திமுக தரப்புல இருந்து நாங்கள் டிஎம்டிகேவை நாங்கள் கூப்பிடலன்னு தான் சொல்றாங்க. காங்கிரஸ் வேணா பேசியிருக்கலாம், பட் டிஎம்டிகேக்கு திமுக தரப்புல இருந்து அழைப்பு கொடுக்கல. நீங்க கேட்கலாம், காங்கிரஸ் பேசினா
இல்ல, பாமகவோட அதே பாமக வந்து எங்களுடைய கூட்டணிக்கு வரும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் பேசுனதும் அதற்கு திமுக மறுப்பு தெரிவிச்சதும், இப்ப தேமுதிகவுடைய கூட்டணிக்காக திருநாவுக்கரசர் தூது போயிருக்கிறதும் அதை பற்றி திமுக வெளியில சொல்லாம இருக்கிறதுக்கும் ஏதோ ஒரு கோரிலேஷன் இருக்க மாதிரி இல்லையா உங்களுக்கு?
இல்லை, கட்டாயம் இருக்க தான் செய்யுது. இது அவரே சொன்னாரே, இது தேர்தல் நேரம், நாங்கள் எல்லா அரசியல் பேசினோம், கூட்டணி பேசினோம், எல்லாமே பேசினோம் என்று தானே சொன்னார். பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணிக்கு அவர் 2016 தேர்தலில் ஒருவேளை தேமுதிக திமுகவோடு இருந்திருந்தால் இன்றைக்கு அவர்களுடைய அரசியல் நிலை வேறாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து டிஎம்டிகேவை திமுக வந்து சேர்த்துக்கிறது ஒரு பேகேஜாக தான் இருக்குமே தவிர அவங்களுக்கான வெற்றியை தேமுதிக பெற்றுத்தரப்போவதில்லை.
ஆனா 2016 நடந்த அதே சீனையெல்லாம் திமுக இன்னும் நினைவுல வைத்துக்கொண்டு அப்பவே நம்ம கூட அவங்க வந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி இந்த சீனே மாறி இருக்கும். ஸோ இப்ப எதுக்கு நம்ம வந்து அவங்கள இப்ப கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா, இல்ல அதுக்கு வேறு ஏதாவது காரணம் இருக்குமா?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து அந்த கூட்டணியில் கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது அப்படின்றத காமிச்சுக்கணும்னு நினைக்கலன்னு நினைக்கிறேன். அது வந்து காடர் மொராலை வந்து குறைத்து விடும். திமுகவை பொறுத்த வரைக்கும் இப்போ காங்கிரஸோடு கூட்டணி, காங்கிரஸோடு அந்த 10 சீட்டு அப்படிங்கிறது கூட எந்த கன்ஃபியூஷனும் இல்லாமல் டிசைட் பண்ணதாக தான் வெளியில் தெரியுது. உள்ளுக்குள் பேச்சுவார்த்தை, உள்ளே பேச்சுவார்த்தைகள் நடந்தது. 2, 3, 4, 5 சுற்றுகள் கூட பேச்சுவார்த்தை இருந்தது. ஆனால் அது வந்து வெளியில் தெரியல. ஒரு ரொம்ப சாதாரணமாக சீட் ஷேரிங் இருந்ததாக தான் தெரியுது. இப்போ சிபிஐ சிபிஎம் கூட பேச்சுவார்த்தைகள் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
பேச்சுவார்த்தை நடத்த போறாங்க.
அதுவும் அதே போல் சுமூகமாக இருப்பதாகத்தான் வெளியில் தெரிகிறது. ஆக அந்த காடர் மொராலை அவங்க வந்து மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ டிஎம்டிகேவை கூட்டிகிட்டு வர்றதுனால அந்த தொண்டர்கள் மத்தியில் ஒரு உற்சாகம் இருக்குமா என்பது எனக்கு தெரியவில்லை. ஏன்னா இப்போது தேமுதிகவுக்கு பெருவாரியாக அந்த அந்த கிரவுண்ட் லெவலில் ரொம்ப இரோடாயிருக்கு அவங்களுடைய ஸ்ட்ரக்சர். அப்போ அந்த ஸ்ட்ரக்சர் இரோடாக இருக்கும்போது இப்போ கூட்டணிக்கு வரும்போது திமுகவினரும் ஒருவேளை அதிமுக கூட்டணிக்கு வந்து அதிமுகவினரும் தான் அந்த கட்சிக்கும் அந்த கேண்டிடேட்டுக்கும் சேர்த்து ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்களான்றது தெரியல.
ஆனா அதே சமயத்தில் நம்ம இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து யோசிச்சோம் அப்படின்னா, பாமக பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய பாமகவை தன்னுடைய கூட்டணிக்குள்ள இழுத்துட்டு வந்துட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அடுத்ததா இருக்கக்கூடிய தேமுதிகவை கூட திமுகவால அவங்களுடைய கூட்டணிக்குள்ள இழுக்க முடியல. தன்னுடைய தோழமை கட்சிகளோடு மட்டும்தான் அவங்க வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு பெரிய மாற்று சக்தியாக ஒரு எதிர் அணியாக அதிமுகவினுடைய தலைமையில ஒரு கூட்டணி எடப்பாடி பழனிசாமி கட்டிட்டாரு அப்படிங்கிற ஒரு பிராண்ட் வந்துடாதா? அதை வந்து திமுக வந்து அவங்களுக்கு விட்டு கொடுத்துருமா?
ஆமாம், அது ஏற்கனவே இருக்கதான் இல்லை, ஏற்கனவே இருக்க தான் செய்யுது. நேற்றைக்கு முந்தைய தினம் வந்து அது ஒரு அதிமுக தொண்டர்கள் மத்தியில் அது ஒரு பெரிய மொரால் பூஸ்டராக இருந்தது. திமுக தொண்டர்கள் மத்தியில் இன்றைக்கு வரைக்கும் நம்ம வந்து பாமக கூட்டணியில் வரவில்லை, பாமக கூட்டணிக்கு வந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு சலசலப்பு இருந்தது. அது வந்து ஒரு வருத்தமாகவோ எனக்கு தெரியல, ஆனால் ஒரு சலசலப்பாக வெளிப்பட்டது. இருந்தாலும் திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இப்போ இருக்க இந்த அலையன்ஸ் அரித்தமெட்டிக் வந்து அவங்களுக்கு ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆகும். கம்யூனிஸ்டோட ஓட்டாக இருக்கட்டும், இல்லை காங்கிரஸோட ஓட்டாக இருக்கட்டும், டிஎம்கேக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். டிஎம்கேவோட ஓட்டு மற்ற கட்சிகளுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த வாக்கு வங்கி பாமகவினுடைய வாக்குகள் அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமா அப்படின்னா பெரிய அளவில் டிரான்ஸ்ஃபர் ஆகுமாங்கிறது எனக்கு தெரியல. ரெண்டாவது, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாமக கீழே மேல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள், பன்னீர்செல்வம் அவர்கள், ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் ஒன்றாக இருந்திருக்கலாம். ஒரு பிக்சருக்கு இல்லை ஒரு டிவி விஷுவலுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் கிரவுண்ட் லெவலில் அது எப்படி ஒர்க் ஆக போகுது, ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆகுமா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி.
அதிமுகவோடு கூட்டணியில இழுபறி, தேமுதிகவினுடைய முடிவு என்னவாக இருக்கும்? ஒருவேளை திமுக கூட போவாங்களா? காங்கிரஸ் கட்சியிலிருந்து திருநாவுக்கரசுலாம் வந்து பேசியிருக்கிறாரு. இப்படி எல்லாமே பரபரப்பா இருக்கக்கூடிய இந்த சூழல ஒருவேளை விஜயகாந்த் டிடிவி தினகரனோடு சேர்ந்து தமிழகத்துல ஒரு மூன்றாவது அணியை அமைப்பாரா? ஏன்னா திமுக அதிமுக ரெண்டு பேரும் பெரிய கூட்டணியை அமைச்சிருக்கிறாங்க. அவங்க இரண்டு பேருக்கும் மாற்றாக மூன்றாவது அணியை டிடிவி தினகரனோடு சேர்ந்து விஜயகாந்த் அமைப்பாரா? போன மக்கள் நல கூட்டணி மாதிரி இருக்குமா?
இப்போது வந்து ஒரு தேர்ட் ஃப்ரண்ட்டுக்கு இடம் இருக்கதா எனக்கு தெரியல. ஒருவேளை தேர்ட் ஃப்ரண்ட்டாக இருந்தாலும் ஒரு 2-3 சிறிய கட்சிகளோடு அது டிடிவி தினகரன் தலைமையில், அவருடைய அமைப்பின் தலைமையில் இருக்கலாம். ஆனால் தேமுதிகவோடு தினகரன் அவர்கள் பேச்சுவார்த்தைகள் நடந்ததாக செய்திகள் வெளியானது. ஆனால் தேமுதிகவோடு தினகரன் அவர்கள் கூட்டணி அமைப்பதாக தெரியவில்லை.
ஒருவேளை டிடிவி தினகரனோடு விஜயகாந்த் கூட்டணிக்கு போறாங்க அப்படின்னு சும்மா ப்ராபபிலிட்டியா நம்ம வச்சுக்கிட்டோம்னு வைங்களேன். அப்படி போனாங்கன்னா டிடிவி தினகரனுடைய தலைமையில அந்த கூட்டணி இருக்குமா, இல்ல விஜயகாந்தனுடைய தலைமையில அந்த கூட்டணி இருக்கும்னு அவர் டிமாண்ட் பண்ணுவார்?
விஜயகாந்த் தலைமையில் கூட்டணி அப்படின்ற பட்சத்தில் விஜயகாந்த் அவர்கள் பிரச்சாரத்திற்கு வர வேண்டும். இன்றைக்கி வந்து அவர் பிரச்சாரம் செய்யக்கூடிய நிலையில் அவருடைய உடல்நிலை இல்லை. ஆக அவர் பிரச்சாரத்துக்கு வருவாருன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை தேமுதிக தரப்பிலிருந்து பிரச்சாரம் செய்வதற்கான, அதாவது அவங்களோட ஸ்டார் கேண்டிடேட்ஸ் யாராக இருப்பாங்க அப்படின்னா பிரேமலதா அவர்கள், அவர்களுடைய மைத்துனர் விஜயகாந்த் அவர்களுடைய மைத்துனர் சுதீஷ் அவர்கள், பிறகு மகன் விஜய் பிரபாகர். திரும்பவும் ஒரு கிச்சன் கேபினட்குள்ளே தான் போகிறோம் நம்ம. ஒரு கிச்சன் வீட்டுக்குள்ளே இருக்கவங்க தான் இவங்க வந்து ஆரம்பத்தில் தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் குடும்ப அரசியலை எதிர்த்தவர்கள், ஆல்டர்னேட் ஸ்பேஸ் இருக்குது, ஆல்டர்னேட்டிவாக நாங்கள் உருவாக போகிறோம்னு சொன்னவங்க. இன்னைக்கு பிரச்சாரத்துக்கு கூட இந்த 3 முகங்களை தாண்டி அவர்களிடம் பெரிய அளவில் ஆட்கள் இல்லை. ஆக தினகரன் தலைமையில் கூட்டணி அப்படின்னாலும் விஜயகாந்த் தலைமையில் கூட்டணி அப்படின்னாலும் தினகரனோடு விஜயகாந்த் அவர்கள் சேருவதும் தினகரனுக்கு ஒரு பெரிய, நான் ஏற்கனவே சொன்னதுதான், டிஎம்டிகேவோட ஓட் ஷேர் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, கிரவுண்ட் லெவலில் ஈரோடாக இருக்குது, யாரோட சேர்ந்தாலும் அவரால் பலம் இல்லை.
அப்படின்னா அதிமுகவுடைய ஓட்டுகளை டிடிவி தினகரன் பிரிக்க போறாரு அப்படின்னா, ஒருவேளை தேமுதிக டிடிவி தினகரனோடு சேர்ந்தாங்க அப்படின்னா எப்படி அதிமுகவினுடைய ஓட்டுகளை ரெண்டு பேரும் சேர்ந்து பிரிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பதட்டம் அதிமுகவினுடைய தரப்புக்கு வருமா? அப்படி வந்ததுன்னா ஓகே, நீங்க என்ன சீட் கேட்டாலும் நாங்க தரோம் அப்படின்னு அதிமுக முடிவெடுக்கும்.
பதட்டம் இருக்க தான் செய்யும். பதட்டத்திற்காக வந்து 10 தொகுதிகள் கேட்டால் 10 தொகுதிகள் கொடுத்துட முடியுமா அதிமுகவால்? என்ன இன்றைக்கு அரசில் ஆட்சி கட்டிலில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அப்படி இருக்கும்போது அதிமுக வந்து தேமுதிகவோட டிமாண்ட்ஸ்க்கு இறங்கி போகணுன்ற கட்டாயத்தில் இல்லை.
ஆனா தேமுதிக இறங்கி வர வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாங்களா?
ஆமா, இன்றைக்கு தேமுதிக நான் சொன்ன மாதிரி தான் அவங்களுக்கு இன்னைக்கு மூன்றே முகங்கள் தான் இருக்கிறது. அந்த முகங்களை தாண்டி கட்சியில் யார் இருக்கிறார்கள், எத்தனை பேர் இருக்காங்க, கட்சியினுடைய ஸ்ட்ரென்த் என்ன, காடர் பேஸ் என்ன, கீழே ஸ்ட்ரக்சர் அப்படியே தான் இருக்கா இல்லையா? ஏன்னா அவர்கள் விஜயகாந்த் அவர்களுடைய உடல்நிலை காரணமாக இந்த 2 ஆண்டுகளாக பெரிய அளவில் சரிவு ஏற்பட்டிருக்கிறது. நீங்க பார்ட்டி ஆஃபீஸ்லேயே பெரிய ஆக்டிவிட்டிஸ் இருந்தது இல்லையே இந்த 2016க்கு பிறகாக. அப்படி பார்க்கும்போது நீங்க
இல்ல, கடந்த கால தேர்தல்களில் வந்த வாக்கு சதவீதத்தை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது தேமுதிகவிற்கு மட்டுமில்ல பல்வேறு கட்சிகளுக்கும் வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது குறைந்துதான் போயிருக்கு.
டிஎம்கே
ஆனா மற்ற கட்சிகளினுடைய அவசியம், அவங்களுடைய கூட்டணி தேவை அப்படிங்கிறது எல்லா கட்சிகளுக்கும் இருக்கிறது.
இல்லை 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 நான் அதை மாற்றி சொல்றேன் உங்களுக்கு.
ஆனா தேமுதிகவை மட்டும்
2016 தேர்தலில் மக்கள் நல கூட்டணியாக இருந்தது. அது வந்து விஜயகாந்த் தான் அதில் இருந்த மிகப்பெரிய கட்சி. அப்படி இருக்கும் பட்சத்தில் எல்லா இடத்துலையும் அவங்க ஓட்டை ஸ்பாயில் பண்றாங்க, எல்லா இடத்துலையும் அவங்களால பெரிய அளவில் வாக்குகளை பெற முடியும் அப்படின்னா ஒரு எம்எல்ஏவாவது விஜயகாந்த் அவர்களுடைய கட்சியிலிருந்து சட்டமன்றத்திற்கு சென்றிருக்க வேண்டும். ஏன் வந்து வரல? ஏன் வரல? மதிமுக இருந்தது, விசிக இருந்தது, 2 கம்யூனிஸ்டுகளும் இருந்தார்கள், விஜயகாந்த் அவர்கள், 5 கட்சி, இது ஒரு பெரிய கூட்டணியாக மக்கள் நல கூட்டணின்னே அதுக்கு வந்து பெயரும் வச்சிருந்தாங்க. மக்கள் நலனுக்காக எல்லாவற்றையும் பேசினார்கள். அப்படி இருந்தால் அவங்க வந்து வெற்றி பெற்று இருக்கணுமே.
ஆனா அவங்க பல இடங்கள், கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட இடங்கள்ல திமுகவினுடைய வாக்குகள் எல்லாம் சிதறடிச்சாங்க. அந்த வெற்றி எல்லாமே அதிமுகவுக்கு கன்வெர்ட் ஆயிருச்சு இல்லையா? சோ அப்போ வந்து அவங்க ஒரு டிசைடிங் ஃபேக்டரா அந்த இடத்துல ரோல் பிளே பண்ணிருக்காங்க இல்லையா?
இல்லை, டிசைடிங் ஃபேக்டராக இருந்தாங்க அப்படிங்கிறத வந்து நான் மறுக்கல. ஸ்பாயிலராகவும் இருந்தது மக்கள் நல கூட்டணிங்கிறதையும் மறுக்கல. ஆனால் அப்போ நம்ம வந்து அப்போது செய்திகளிலெல்லாம் பேசப்பட்டது வந்து அவங்க ஏடிஎம்கேவோட பி டீம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு பேச்சு வந்து அடிப்பட்டது இருந்தது.
விமர்சனங்கள்லாம் முன் வச்சாங்க.
ஆனால் அப்போ ஆனாலும் பார்த்தா நீங்கள் திமுகவினுடைய வாக்கு வங்கி அப்படியே தான் இருந்திருக்கிறது. 89 மொத்தம் திமுக கூட்டணி 98 எம்எல்ஏக்கள் இருந்தார்கள். அதிமுகவுக்கு பலம் இருந்தது. காரணம் வந்து அதிமுக எப்போதுமே ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் அந்த அரித்மெட்டிக் அவங்களுக்கு டிஎம்கே விட அதிகம். டிஎம்கே ஓட் ஷேரை விட ஏடிஎம்கேவோட ஓட் ஷேர் எப்போதுமே அதிகமாக இருந்திருக்கிறது. இப்போ வந்து ஜெயலலிதா அவர்கள் இல்லை. ஜெயலலிதாவுக்கு பெருவாரியான பெண்கள் ஜெயலலிதாவிற்காகவே வாக்களித்தவர்கள். இந்த எலெக்ஷன்ல விமன் ஓட் எங்கே இருக்க போகுதுன்றதையும் ஒரு பெரிய கேள்வியாகத்தான் மாறி இருக்கிறது. ஏன்னா விமன் ஓட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கரிஸ்மாட்டிக் லீடரை பார்ப்பாங்க. ரெண்டாவது வந்து ஒரு அதாவது அந்த வசீகரம் இருக்க வேண்டும். ரெண்டாவது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லீடராக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் ரூரல் ஏரியாஸில் இருக்கக்கூடிய விமன் எதிர்பார்க்கக்கூடியது. இன்றைக்கு பெண் தலைவர்கள் கிடையாது.
தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கிறாங்க, தேமுதிகவுல பிரேமலதா விஜயகாந்த் இருக்கிறாங்க. சோ பெண்களுடைய ஓட்டு இவங்க இரண்டு பேருக்கும் போகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம யூகிக்கலாம் இல்லையா?
பிரேமலதா இல்லை, நான் சொன்ன அந்த வசீகரம், நான் சொன்ன ஜெயலலிதாவிடம் இருந்த அந்த வசீகரம் இவர்கள் இரண்டு பேரிடம் இருந்தால் பெண்களுடைய வாக்குகள் அவர்களுக்கு மாறலாம். அதை வந்து நான் மறுக்கலை.
ஆனால் இப்போது என்ன மக்கள் நல கூட்டணி ஒரு ஸ்பாய்லராக இருந்தது அன்னைக்கு. ஆனால் பெரிய அளவில் வெற்றிகளை பாதிக்கவில்லை அவர்கள். அதிமுகவினுடைய வெற்றி, ஏன்னா டிஎம்கேக்கு ஒரு அதிமுகவில் 2016 ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும் அது டிஎம்கேக்கான ஒரு சர்ஜா மாறி இருந்ததுன்னா திமுக வெற்றி பெற்றிருக்கலாம் அப்போது. ஆனால் அது நடக்கலை.
சரி, ஒருவேளை மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் கமல்ஹாசன் இப்ப நான் தனித்து எல்லா இடங்களையும் போட்டியிட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவரோடு சேர்ந்து விஜயகாந்த் இந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா? அவரோடு சேர்ந்து கூட்டணி பேசிக் கொண்டு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
எனக்கு இது தெரியல. இது வந்து ரொம்ப ஸ்பெகுலேட்டிவான ஒரு கொஸ்டினாக தான் நான் பார்க்குறேன்.
ஏன்னா இப்ப தேமுதிகவினுடைய ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா திமுக அதிமுக இந்த இரண்டு பெரிய கூட்டணி, அது இல்ல அப்படின்னா
விஜயகாந்தும் கமலஹாசனும் சேருவார்கள் இல்லை, நான் இல்லை, தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய டிமாண்ட்ஸ் வந்து அதிகம். அதை வந்து கமலஹாசன் அவர்களால் பூர்த்தி செய்ய முடியுமா என்பது எனக்கு தெரியல. ரெண்டாவது, கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அவர் மட்டும்தான் பார்ட்டி, அது வந்து ஒற்றை தலைமை ஒற்றை நபர் உள்ள கட்சியாக மட்டும்தான் இது வரைக்கும் பார்க்கப்படுது. மேல்மட்டத்தில் நிர்வாகிகள் இருக்கிறார்கள், எல்லாரும் இருக்கிறார்கள். ஆனால் கிராஸ் ரூட்ல அவங்களுக்கு பார்ட்டி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒரு கொடி கட்டுவதற்கு கூட ஒரு தொண்டன் இருப்பதாக எனக்கு தெரியல. ஏன்னா அது வந்து புது கட்சி. ஒரு தேர்தலுக்கு பிறகாக தான் கமலஹாசன் அவர்களுடைய அரசியல் வலிமை மக்களுக்கு தெரியும்.
இல்ல, ஒருவேளை தன்னுடைய ஓட்டு சதவிகிதத்தை நிரூபித்து காண்பிக்கக்கூடிய இடத்துல இரண்டு பேருமே இருக்கிறாங்க, கமல்ஹாசனும் சரி விஜயகாந்தும் சரி. ஏன்னா எனக்கு இவ்வளவு ஓட்டு வரும், நான் ஒரு லீடரா எஸ்டாப்ளிஷ் ஆக முடியும் அப்படின்னு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் காண்பிக்க வேண்டியது கமல்ஹாசனுடைய கடமையாக இருக்குது. அதே சமயத்துல என்னுடைய ஓட்டெல்லாம் சரியில்லை, என்னுடைய ஓட்டு சதவீதம் இருக்கு அப்படியே அப்படின்னு விஜயகாந்த் இந்த இடத்துல எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இரண்டு பேரும் சேர்ந்தாங்க அப்படின்னா ஆளுக்கு பாதியா கூட போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குமே.
இல்லை, கமலஹாசனை பொறுத்தவரை இல்லை, கமலஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இது அவருக்கு அவர் எலக்டோரல் பாலிட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு நோவேஸ். அதனால இந்த முறை கமலஹாசன் அவர்கள் பெறக்கூடிய வாக்குகள், அவருடைய கட்சியின் பலம் எல்லாமே தெரியும். ஆனால் விஜயகாந்த் அவர்களுக்கு இனி வந்து பலம் கூடுவது அப்படிங்கிறது எனக்கு கூட போகிறது அப்படிங்கிறத சொல்ல முடியாது. நீங்கள் 2011க்கு பிறகாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்தலையும் தொடர்ந்து விஜயகாந்த் அவர்களுடைய வாக்கு வங்கி சரிந்து கொண்டே வந்திருக்கிறது. இந்த தேர்தலிலும் ஒரு சரிவைத்தான் சந்திக்குமே தவிர ஒரு எழுச்சி ஏற்பட போவதாக எனக்கு தோன்றல.
கண்டிப்பாக அது சரிவை சந்திக்குமா? அந்த சரிவிலிருந்து எப்படி தேமுதிக என்ன முடிவை எடுத்து அந்த சரிவை மீட்டெடுக்க போறாங்க அப்படிங்கிறத அவங்களுடைய கூட்டணி வியூகத்திலும் அவங்க எப்படி தேர்தலை போட்டியிட போறாங்க அப்படிங்கிற வியூகங்களிலிருந்து தான் நம்ம தெரிந்து கொள்ள முடியும். அரங்கத்திற்கு வந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியோட இன்றைய செய்தி நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் News7 தமிழோடு.